Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 99 Y 3516 Bolero pickup extra long 1.3 old cabin வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 2 மாதம், இன்சூரன்ஸ் 2 மாதம் தான் இருக்குது. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு ரேட் வேணும்னாலும் நீங்கள் பேசிக்கலாம். FC insurance எடுத்து கொடுக்குற மாதிரி அப்படின்னாலும் நீங்கள் பேசிக்கலாம். மேல்கட்டு வண்டி, 9 அடி தொட்டி, எக்ஸ்ட்ரா லாங்கு, BS6. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். தொட்டி பாருங்கள், லேட்டஸ்ட்டு மாடல் தான், அந்தளவுக்கு ஓட்டமே இல்லை. தொட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி வந்து இப்போ இருக்கிற ரெக்கார்டு கண்டிஷனில் வண்டியோட ரேட் வந்து 9,45,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் FC insurance ஃபுல்லாக எடுத்து கொடுக்குற மாதிரினா விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு இருக்குது, கிலோமீட்டர் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். பாருங்கள், 2023 மாடல் தான். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 22,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி ஓட்டமே அவ்வளோதான். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். வண்டி ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கோயம்புத்தூர் நம்பர். நேரில் வந்து பாருங்கள். எஃப்சியும் இன்சூரன்ஸும் ரெண்டு ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெக்கார்டு இருக்கிற கண்டிஷனுக்கு இப்போ ரேட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 9,45,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா இன்னும் ரேட்டு சேர்ந்து வரும். ஃபைனான்ஸ் வசதியும் எங்கேருந்து வந்தாலும் பண்ணிக்கலாம்.
Wheel spanner, Jackie, stepney எல்லாமே வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லேட்டஸ்ட்டு கேபின் இல்லாமல் ஓல்டு கேபின் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.